Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், கோச் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், கோச் கார்னர் கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன கோச் கான்ஃபரன்ஸ் யோசிப்பீங்க. நேற்று எல்லா கோச்சையும் வச்சு இன்டர்வியூ எடுத்தாங்க ஹிந்தியில் தான், ஒரு ஹிந்தி சேனலில். ஸோ என்னென்ன கோச்சு, யார் யார்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஸ்பெஷலி அதில் வந்து அனுப்குமார் வந்திருந்தார் பாட்னா பைரேட்ஸ் சார்பில், Ajay Thakur for Puneri Paltan, Manpreet Singh for Haryana Steelers, PC Ramesh for Bangalore Bulls, அப்புறம் நவீன்குமாரும் வந்திருந்தார் பெங்கால் வாரியர்ஸுக்கு. ஸோ ஒவ்வொருத்தர்ட்டையும் சில பேர் ஆடியன்ஸு ஃபேன்ஸ் தான் கேட்டாங்க கேள்விகள்லாம். ஸோ இப்போ நம்ம சஞ்சீவ் பல்யாண்ட் என்ன கேட்டாங்க அதை மட்டும் நான் பேசுகிறேன். இப்போ நம்ம மேலே சொன்னால சில பேர் அதிலெல்லாம் யாரை பற்றி வேணுன்னா கேளுங்க, தனியாக அதை பற்றி நான் உங்கள் வீடியோ போடுறோம். ஃபேன்ஸ் என்ன மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹரியானா ஸ்டீலரை கேட்டாங்க, ஏன் நீங்கள் வந்து நவீன் எக்ஸ்பிரஸ் இருக்கும்போது ஜெய்தீப் தையா கேப்டனாக போட்டீங்க, டெல்மி, அவர் தானே பெரிய நேம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொன்னார். ஷாதுலு இல்லாமல் அவசரப்படுவீங்களோ அப்படின்னு கேட்டாங்க அவரை. அதே மாதிரி பிசி ரமேஷை கேட்டாங்க, நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிங்க ரந்தீர் சிங் சராவத்தை, ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, பிரதீப் நர்வால் இல்லாதது உங்களுக்கு பெரிய மிஸ்ஸா, அதை அப்படி கேட்டாங்க. பெங்கால் வாரியரை கேட்டாங்க, நீங்கள் யங் கேப்டனாக போட்டிருக்கீங்க தேவாங் தலால், எவ்வளோ தூரம் அது ஒர்க் அவுட் ஆகணும், அதுக்கு ஒரு நல்ல அழகாக பதில் சொன்னார். அஜய் தாக்கூர் புனேரி பார்த்தேன், அவர் கேட்டாங்க டிஃபென்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க, ரைடரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு, அதுக்கு ரொம்ப நல்லா பதில் சொன்னார். பாட்னா பைரட்ஸ் அவர் கேட்டாங்க, அவர் வந்து மணிந்தர், சுதாகர், அயன் இவங்களை பற்றின டிஃப்ரென்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தார், யார் யார் என்ன என்னென்னு. ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சஞ்சீவ் பலியான் நம்ம தமிழ் தலைவாஸ்லேருந்து ஆரம்பிப்போம். உங்களுக்கு என்ன வீடியோ கேளுங்க, அதை அடுத்த வீடியோவில் போடுறோம். ரைட், அண்ட் சஞ்சீவ் பலியான ஃபஸ்ட்டு கேள்வி, பேலா சவால். எல்லா டீமுக்கும் ஏதோ ஒரு டீம் கூட பர்டிகுலர் மேட்ச்சு பார்த்தா கொஞ்சம் உதறல் எடுக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், டஃப்பாக இருக்குமே அப்படி ஒரு நினைப்பு இருக்கும். அது மாதிரி நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்னு சஞ்சீவ் பலியானை கேட்டாங்க. அவர் சொன்னார், மேரே லியே தோ 12 के 12 டீம் பராபர் ஹை, கோய் டீம் கம்ஜோர் நீ. என்ன சொன்னார்னா, என்னை பொறுத்தவரை 12க்கு 12 டீம் எல்லாருமே ஸ்ட்ராங்கான டீம் தான். 12 டீமில் யார்ட்டையுமே ஒரு வீக்னஸும் கிடையாது, எல்லாமே ஸ்ட்ராங் தான். ஆனால் அதே சமயத்தில் எஸ்எபினியன்னா அதே சமயத்தில் இதில் இந்த 12 டீமில் சில பிரச்சனை, சில வீக்னஸ் இங்கே அங்கே இருக்கும், அதை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் விளாடணுன்ற மாதிரி சொன்னார். ரைட், அப்புறம் கேட்டாங்க, அண்ட் நான் முதலே உங்ககிட்ட சொன்னேன், டிப்ளமேட்டிக்காக பதில் சொல்லாதீங்க, ஒரு டீம் பேர் கேட்டால் சொல்லுங்கன்னு திருப்பி கேட்டார். ஏக் நாம் லேனா பஸ் அப்படின்னு. அண்டு அவர் சொன்னார், அவர் எவ்வளோ பெரிய ஆள், பதில் பாருங்க, எந்த டீம் கூட விளாட்றோமோ அதுதான் ஸ்ட்ராங் எங்களுக்கு, குட் டீம் அந்த பர்டிகுலர் டே. எல்லா டீமும் ஈக்குவல், அந்த பர்டிகுலர் டேயில் யார் நல்லா விளாட்றாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க, வின் the match அப்படின்னாரு அவர். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, உங்கள் ஃபஸ்ட்டு மேட்ச்சை தெலுங்கு டைட்டன்ஸ் கூட, அதுவும் அவங்க ஹோம் கிரவுண்டில் எவ்வளோ ப்ரிப்பேர்டாக இருக்காங்க, உங்கள் பாய்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், ஏன்னா அவங்களுக்கு home match, home team advantage வேறு இருக்கும், அதே சமயத்தில் உங்களோட கேம்பெயினும் நல்லா ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அவங்ககிட்ட ஜெயிச்சிங்கன்னா ஹோம் டீம் அடித்த ஒரு ப்ளஸ்ஸு ப்ளஸ் கேம்பெயினும் நல்லா ஸ்டார்ட் ஆச்சுன்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்குமே, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாரு. பதில் சொன்னார், எல்லா கோச்சுமே எல்லோரும் மேட்சை ஜெயிக்க தான் பார்ப்பாங்க, நான் மட்டும் இல்லை, நாங்கள் தான் ஜெயிக்கணும்னு எதிர்பார்ப்பேன். ரெண்டு டீமுமே தெலுங்கு டைட்டன் தமிழ் ரெண்டுமே very good very strong team. நான் முதல்ல சொன்ன மாதிரி என் டீம் தான் ஜெயிக்கணும்னு எதிர்பார்ப்பேன், தெலுங்கு டைட்டன்ஸ் அவங்க கோச் வந்து அவங்க டீம் தான் ஜெயிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதில் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ எங்கள் டீம் ஜெயிக்கணும் பார்க்கணும், நாங்கள் ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, ஹோம் டீம் அவங்களுக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் இருக்கும் தெலுங்கு டைட்டன்ஸ் உங்களோட ஃபஸ்ட்டு மேட்ச்சில், அது ப்ரெஷர் எடுத்துப்பாங்களா உங்கள் பசங்களாம், அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. ப்ரெஷர் ப்ரெஷர் ஆச குச்சினே என்றார். ஆமாம், ப்ரெஷர் கிஷர் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, not like that. யாருமே இங்கே கோய்பி பச்சானே இதாக இருந்தார், யாருமே குழந்தைங்க கிடையாது எங்கள் டீமில், எல்லாமே நிறையா டொமஸ்டிக்கு பெரிய பெரிய லீக்கில் விளையாடிட்டு வந்தவங்க தான். அண்ட் ப்ரெஷர்னால் என்னென்னு அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இங்கே வந்து மேட்டில் வந்து ப்ரெஷர்லாம் காட்ட மாட்டாங்க. அதே சமயத்தில் மேட்சில் விளையாடும் போது ஷோர் இத்தனா மச்த சவுண்டு இவ்வளோ இருக்கிற நேரத்தில் ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்றது உங்களுக்கு கவனிக்கவும் மாட்டாங்க, காதுலையும் விழாதுன்னாரு. ஆடியன்ஸ் கே போல்த, க்ரௌட் கே போல்த, பிளேயர் கபி சுந்தானி, பிளேயர் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் மேட்ச்சில் தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அண்ட் எங்கள் பிளேயர்ஸுக்கு ரொம்ப நல்லா தெரியும், எல்லாமே சீனியர் பிளேயர்ஸ் வேறு. ஸோ ப்ரெஷர் குஜினியன்ட்டார், ப்ரெஷரில் ஒன்றும் கிடையாது எங்களுக்கு. அப்புறம் கேட்டாங்க, இவர் கபடி அட்டாவில் இருக்கார்ல அவர் ஆங்கர் ஆதில் அவர் பேர், அவர் கேட்டார், அண்ட் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களா? சரியான கேள்வி கேட்டார். என்ன கேட்டாருன்னா, நீங்களும் இந்த கேள்வி என்கிட்ட நிறைய வாட்டி கேட்டீங்க. ஆப்ஷன் முடிஞ்சேன்னு நான் உங்களை கேட்டேன், யார் மெயின் ரைடர் உங்களுக்கு? 3 பேர் இருக்காங்களா, பவன், அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் நரேந்தர், யார் மெயின் ரைடரு? அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரைடர் யாருன்னு கேட்கும்போது கேம்ப் முடிஞ்சோன்னு சொல்கிறேன், நீங்கள் கேம்ப் இப்போ முடிஞ்சு இன்னும் நாளைக்கு மேட்ச் வர ஸ்டார்ட் ஆக போகுது, இப்போ சொல்லுங்கள் யார் உங்களோட மெயின் ரைடர்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், எல்லா 3 ரைடருமே எங்களுக்கு மெயின் ரைடர் தான்ட்டார். அந்த பர்டிகுலர் டே யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு தான் நிறையா இது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அண்ட் நிறைய ரைடு அவங்க தான் எடுப்பாங்க, மேட்ச் பை மேட்ச் வித்தியாசப்படும், பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது அப்படின்ட்டு கூடவே எதுவும் சொன்னார். பவன் தோ கேப்டன் ஆல்ரவுண்டர் பி ஹை, உஸ்கோ தோ டிஃபென்ஸ் பி தேக்னா படேகான்ட்டார். பவன் ஷெராவத் டிஃபென்ஸ் வேறு பார்க்க வேண்டியிருக்கும். And Arjun and Narender very good player, and situation என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் பிளேயரை யூட்டிலைஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு டிப்ளமேட்டிக் பதில் தான் எதுவும் சொன்னார் அவர். ஸோ மொத்தத்தில் இவர்கிட்ட கேட்டது இவ்வளோ தான். நம்ம தமிழ் தலைவாஸ் கோச் சஞ்சீவ் பல்யான்ட்ட அவரோட பதில்கள்னு சொல்லிட்டாரு. இந்த மற்றது சொன்னா இல்லையா, Ajay Thakur, Anup Kumar, Manpreet Singh, PC Ramesh, Bengal Warrior coach Naveen Kumar, நீங்கள் ஏன் தேவாங்க கேப்டனாக போட்டிங்கன்னு வேறு அவரை கேட்டு மடக்குனாங்க. இதுக்கெல்லாம் பதில் வேணுன்னா நீங்கள் கேளுங்க, நான் டைம் கிடைக்கும் போது அதில் வீடியோ போகிறேன். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.